அதாவது முதல்ல சிவன் கோயிலே போய் உட்காந்துட்டிங்கன்னா அங்கே பசனை பாடல்கள் நடக்கும், பத்தி சொற்பொழிகள் நடக்கும், 5 காலம் அந்த திருமுழுக்காட்டு பூசைகளும் நடக்கும். இதை இருந்துச்சுன்னா நீங்கள் முழித்து கொண்டே இருப்பீர்கள். இதோட நிறைவு பெற்று கிடையாது. அடுத்த நாள் அமாவாசை நாளாக இருக்கும். அந்த அடுத்த நாள் அமாவாசை நாள் என்று நம்ம என்னதுன்னா சிவபெருமான் வழிபாட்டில் ஈடுபட வேண்டும். உண்மையிலே தமிழர்களை பொறுத்தளவில் சிவபெருமானே ஒரு முன்னோர் தான். சிவபெருமான்லேருந்து தோன்றினது தான் நம்மளுடைய, ஏன்னா முதல் பாண்டிய மன்னனும் அவர் தான். அதனால் அவருக்கு ரெண்டாவது பாண்டிய மன்னன் நமது முருகப்பெருமான். ஸோ தமிழர்கள்னு பார்த்தீங்கன்னா அந்த சிவபெருமான் நம்மளுடைய முன்னோர்கள் தான். அமாவாசை அன்னைக்கு நம்ம முன்னோர்கள், குலதெய்வ வழிபாடு, சிவன் வழிபாடு மூணுலேயுமே சிறப்பாக இருக்கணும். அதுலேயும் இந்த நஞ்சுண்ட இரவுக்கு அடுத்த நாள் வர்றதுனால அன்று மகா சிவராத்திரி சிறப்பாக கொண்டாடணும். நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்க, மாத சிவராத்திரியும் இதே தான். மாதத்திற்கு ஒரு முறை சிவபெருமான் சொல்லியிருக்கார் இல்லையா, அந்த தேய்பிறை வளைபிறை 2 சதுர்த்தசிக்கு பிறகு வர்ற அதில் பிரதோஷம் கொண்டாடுங்கள்னு சொல்லியிருக்கார் இல்லையா. அதுக்கு அடுத்து வர்ற அந்த மாத சிவராத்திரியும் முதன்மையானது தான். இது வருடத்தில் ஒரு தடவை சரியாக அவர் அந்த நஞ்சுண்ட இரவு என்னென்னா சதுர்த்தசி, மாசி மாதத்தில் வர்ற சதுர்த்தசி தான் தேய்பிறை சதுர்த்தசி அதில் தான் வருது. அடுத்த நாள் அமாவாசை.